ஃப்ரைடே அன்னைக்கு மழை பெய்யுதுங்க, அல்லாஹ்வோட ஸ்பெஷல் ஆஃபர். ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து ஃப்ரைடே, ஜும்மாவுடைய நாள். ஏர்லி மார்னிங்லேருந்து இப்போ காலைல ஒரு பதினொன்று மணி வரைக்கும் மழை நல்ல மிதமான ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்குது. மீகா இஸ்லாம் வந்து நார்மல் ஸ்பீடில் தான் திறந்து விட்டுருக்குறோம். ரொம்ப ஃபோர்ஸாகவும் இல்லை, ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லை, ஒரு மிதமான ஸ்பீடில் வந்து மழை போயிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், யாருக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத மழையாக இருக்குன்னு சொல்லி பிரார்த்திச்சுக்கிறோம். என்னதான் மிதமான மழை பெஞ்சாலும் குளிரும் சேர்த்து அடிக்குதுங்க. எனக்கு டெல்லியை வந்து ஞாபகப்படுத்திச்சு. நல்ல ஒரு சரியான குளிர். பேசாமல் சொட்டரை போட்டு தான் வீட்டில் இருக்கணும் போல தெரியுது. அந்த அளவுக்கு நல்லா சில்லுன்னு இருக்குது. கை காலெல்லாம் விரைச்சி போயிட்டுங்க. காலையிலேருந்து பைக் வேற ஸ்டார்ட் ஆகல. ஸோ பஜார் சைட்லாம் போக முடியுமான்னு சொல்லி தெரியல. இப்போ ஜும்மாக்கு தொலை போகும்போது மட்டும் நான் மழை எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். வெள்ளிக்கிழமை ஜும்மா வானத்திலேருந்து இறங்குது ரஹ்மா.
الحمد لله الحمد لله العلي الرب الحكيم غافر الذنب قابل التوب شديد العقاب العليم الذي بعث لهداية خلقه رسلا والنسيان وهو بهم رؤوف رحيم. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. هي عماد التسليم وهم عليها قيام عند بلوغهم حقوقهم نشرا كما ثبت عن نبينا محمد صلى الله عليه وسلم. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا.
ஆனா அபு, அந்த மலையிலயும் வெள்ளை சட்டை போடுறா பத்தியா, தனி தைரியம் இருக்குது உனக்கு.
Content creator, content creator.
பெரிய பள்ளிக்கு பின் சைடு எப்பவும் போல குளம் தான்.